ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ஜனவரி ஒன்று ஆங்கில புத்தாண்டு. இந்த வருடம் முழுவதும் சிறப்பாக அமைய வருமானம் பெருக பனிரெண்டு ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான வழிபாட்டு முறைகள். ஒவ்வொரு நாளும் பிறக்கும் பொழுது புதிதாவே வந்து பிறக்குது. அந்த நாள் சிறப்பாக அமைய வேண்டும் அப்படின்றதான் அந்த நாளோட தொடக்கத்துல நாம இறைவனுக்கிட்ட வழிபாடு செய்யறோம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு மாத பிறப்பிலும் மாதத்துடைய முதல் நாள் நாம வழிபாடு செய்வோம். மேலும் இதே முறையில தான் வருட பிறப்பு வரக்கூடிய சமயத்திலும் நாம வழிபாடு செய்வோம். வருடத்துடைய முதல் நாள் அன்னைக்கு நம்மளால இயன்ற வழிபாட்டு முறைகளை நாம செய்யறது மூலமா அந்த வருடம் சிறப்பான வருடமாக அமையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துட்டு இருக்கு. அந்த நம்பிக்கையை உண்மையாக்குவதற்கு செய்ய வேண்டிய ஒரு மூன்று முக்கியமான வழிபாட்டு முறையை பத்தி தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. இது வந்து பனிரெண்டு ராசிக்காரர்களும் செய்யக்கூடிய பொதுவான வழிபாட்டு முறைகள் தான். மிகவும் முக்கியமான பதிவு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு சிறப்பாக அமையணும் அப்படின்னு வந்து நினைச்சீங்கன்னா இந்த பதிவை முழுவதுமா பார்த்து முழு தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க இன்னைக்கான பதிவுக்குள்ள போயிடலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அப்டேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் விக்ன விநாயகா போற்றி அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களுக்கு நம்முடைய கர்ம வினைகளே காரணம் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே வந்து தெரியும். இந்த கர்ம வினைகள் நீங்கினாதான் நமக்கு சிறப்பான வாழ்க்கை அமையும். அப்படிப்பட்ட கர்ம வினையை நீக்கி சிறப்பான வாழ்க்கையை பெறுவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்னாம் தேதி நாம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான முதல் வழிபாட்டு முறையை தான் நாம இங்க வந்து பார்க்க போறோம். இது விநாயகருக்கான வழிபாட்டு முறை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்னாம் தேதி புதன்கிழமை அன்று எந்த நேரத்துல நாம எழுந்து நம்முடைய வாசல் கதவை திறக்கிறோமோ அப்பொழுது நற்பவி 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 அப்படின்னு மூணு முறை வந்து சொல்லிக்கிட்டே நாம வந்து திறக்கணும். இப்படி திறக்கிறது மூலமா நம்ம வீட்டுக்குள்ள நேர்மறை ஆற்றல்கள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி அந்த நாளுல நம்முடைய வீட்டுல நாம எப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறோமோ அதை போலவே பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கும் போய் நாம தீபம் ஏற்றி வழிபாடு வந்து செய்யணும். அங்க இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு ஒரு தேங்காய் உடைத்து விநாயக பெருமானை நாம வழிபாடு வந்து செய்யணும். இந்த தேங்காய் நீங்க சூறை தேங்காயா உடைத்தாலும் சரி, இல்லைன்னா அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அர்ச்சனை செய்வது போல உடைத்தாலும் சரி, ஆனா விநாயக பெருமானுக்கு இந்த நாள்ல தேங்காய் உடைத்து நாம வழிபாடு வந்து செய்யணும். அது போல இந்த நாளில் பசுமாட்டுக்கு உங்களால முடிஞ்ச உணவுப் பொருள்களை வாங்கி தானமா வந்து கொடுக்கணும். பசுமாடு வழிபாடும் நாம இந்த நாள்ல, அதாவது கோ வழிபாடு செய்யறது ரொம்பவே வந்து சிறப்பு. இப்படி நாம ஜனவரி ஒன்னாம் தேதி விநாயக பெருமானுக்கு தேங்காய் உடைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தையும் விநாயக பெருமான் நீக்கி விடுவார். அது மூலமா அந்த வருடமே நமக்கு சிறப்பான வருடமாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. அது கூடவே பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கிறது மூலமா அனைத்து தெய்வங்களின் தேவர்களின் அருளையும், அதாவது முப்பத்து முக்கோடி தெய்வங்களோட அருளை நம்மளால இந்த வருஷம் முழுவதுமே வந்து பெற முடியும். எளிமையான இந்த முதல் வழிபாட்டு முறையும் யாரொருவர் ஜனவரி ஒன்னாம் தேதி வந்து கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் நீங்க பெற்று அந்த வருடம் முழுவதும் சிறப்பான வருடமாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. முதல் வழிபாடா விநாயக பெருமானுக்கு உரிய வழிபாட்டை பார்த்தாச்சு. விநாயக பெருமானுக்கு அடுத்து நாம வழிபட வேண்டியது யாரு? நம்மளுடைய குலதெய்வத்தை. ஆக இந்த ரெண்டாவது வழிபாட்டு முறை, அதாவது புத்தாண்டோட முதல் நாள்ல நாம கடைபிடிக்க வேண்டிய ரெண்டாவது வழிபாடு முறை அப்படின்னு யாருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வத்துக்கு தான். ஒவ்வொரு வருட பிறப்பும் மிகவும் சிறப்பு மிகுந்ததா வந்துட்டு இருக்கு. வருட பிறப்பான முதல் நாள் அன்னைக்கு நாம என்ன செய்யறோமோ அதை அந்த வருடம் முழுவதும் செய்வோம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் பல பேருமே புத்தாடை உடுத்தி பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் வழிபாடு வந்து செய்வாங்க. முடிந்த அளவுக்கு நல்ல செயல்கள் வந்து செய்வாங்க. இப்படி செய்யறதோடு மட்டுமல்லாம குலதெய்வத்துடைய அருளை முதல் நாளே நாம வந்து வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த ஆண்டு முழுவதும் நமக்கு குலதெய்வத்துடைய அருள் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படி இந்த நாள்ல நாம குலதெய்வத்தை எப்படி வழிபடணும் அது குறித்தும் வந்து தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு செயலை செய்வதா இருந்தாலும், எந்த ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னாலும் நமக்கு குலதெய்வத்துடைய அருள் கண்டிப்பா வந்து வேணும். குலதெய்வத்துடைய அருள் இருந்தா மட்டும்தான் மற்ற தெய்வத்துடைய அருளும் நமக்கு வந்து கிடைக்கும். மற்ற தெய்வ வழிபாடு செய்தாலும் அதனுடைய முழு பலனும் நமக்கு முழுமையா வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படிப்பட்ட குலதெய்வத்துடைய அருள் வருடம் முழுவதும் கிடைக்கிறதுக்கு ஜனவரி ஒன்னாம் தேதி நாம ஏற்ற வேண்டிய தீபம், சொல்ல வேண்டிய மந்திரத்தை பத்தி தான் நாம வந்து தெரிஞ்சுக்க போறோம். புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஜனவரி ஒன்னாம் தேதி வந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு மலர்கள் வந்து சாத்தி வச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறமா எப்போதும் தீபம் ஏத்துற மாதிரி நீங்க தீபம் வந்து ஏத்திக்கிறீங்க. அதோடு சேர்த்து இப்ப சொல்ல போற இந்த தீபத்தையும் நீங்க வந்து ஏத்தி வைக்கணும். ஒரு சின்ன தாம்பலத்தட்டு வந்து எடுத்துக்கிறீங்க. அந்த தாம்பலத்தட்டுல ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி வந்து பரப்பி அதுக்கு மேல ஒரு விளக்கு, ஒரு புதித அகல் விளக்கு வந்து வைத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வந்து வச்சுட்டு அந்த விளக்குல சுத்தமான பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அந்த விளக்கு வடக்கு பார்த்த மாதிரி நீங்க அந்த விளக்கை வந்து ஏத்தி வைக்கணும். உங்களுக்கு பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய திரி வந்து கிடைச்சதுன்னா சிறப்பு. ஏன்னா புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய புத்தாண்டு அப்படின்றதுனால புதன் பகவானுக்கு உரிய நிறம் அப்படின்னா வந்து பச்சை நிறம். பச்சை நிற திரி இருந்தா ரொம்பவே வந்து சிறப்பு. கிடைக்காத பட்சத்துல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பஞ்சு திரி போட்டு அந்த தீபத்தை நீங்க வந்து ஏற்றி வைக்கலாம். நீங்க ஏற்றி வைக்கக்கூடிய அந்த தீபம் வடக்கு பார்த்து இருக்கணும். இந்த தீபத்தை ஏற்றும் போது உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைச்சுக்கிட்டு நீங்க வந்து ஏத்தணும். உங்க வீட்டில குலதெய்வத்துடைய படம் இருக்கக்கூடிய பட்சத்துல அந்த குலதெய்வ படத்துக்கு முன்னாடி இந்த தீபத்தை வந்து ஏத்தலாம். இதோடு மட்டுமல்லாம அந்த நேரத்துல உங்களால எந்த நெய்வேத்தியம் வந்து செய்ய முடியுமோ அதை செய்து வைத்து நீங்க இந்த வழிபாடு வந்து செய்யலாம். வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், இல்லைன்னா பால் ஒரு டம்ளர் வந்து வச்சுக்கிறீங்க, ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கிறீங்க, கற்கண்டு, உலர் திராட்சை, இப்படி எது வேண்டும்னாலும் நீங்க சிம்பிளா ஒரு நெய்வேத்தியமா வைத்தும் இந்த வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு உங்க குலதெய்வத்தை நினைத்து ஓம் குலதெய்வமே வசி வசி, ஓம் குலதெய்வமே வசி வசி, ஓம் குலதெய்வமே வசி வசி அப்படின்ற இந்த ஒரு வரி மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை நீங்க உங்க குலதெய்வத்தை மனதார வந்து நினைச்சுக்கிட்டு மனசுல வந்து சொல்லணும். மனசுல சொன்னாலும் சரி, வாய்விட்டு சொன்னாலும் சரிதான், ஒரு இருபத்தி ஏழு முறை இந்த மந்திரம் வந்து சொல்லிருங்க. இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க முடிச்சதுக்கு அப்புறமா கற்பூர தீபாராதனை வந்து காமிச்சிருங்க. இந்த நேரத்துல குலதெய்வமே நம்மை தேடி நம் வீட்டுக்கு வருவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவா பிரம்ம முகூர்த்த பூஜை செய்தாலே குலதெய்வம் நம் வீடு தேடி வருவார்கள் அப்படின்றது வந்து தெரியும். அப்படி வருடத்தோட முதல் நாளே நம் வீட்டை தேடி வரக்கூடிய குலதெய்வம் அந்த வருடம் முழுவதும் நம் வீட்டில் இருப்பார்கள் அப்படின்னு வந்து நம்பப்படுது. முழு மனதோடு குலதெய்வத்துடைய அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு ஜனவரி ஒன்னாம் தேதி இந்த முறையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்து பாருங்க. குலதெய்வத்துடைய அருளால் அனைத்து விதமான நன்மைகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதுமே வந்து கிடைக்கும். அனைவருக்கும் வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததா வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஆங்கில புத்தாண்டு அனைவருக்கும் நன்மையா அமையணும் அப்படின்னா நவகிரகங்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு வேண்டும். முதலாவதா முழு முதற் கடவுளான விநாயக பெருமான் வழிபாடு பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததா நம்மளுடைய குலதெய்வத்துடைய அருள் பெறுவதற்காக நாம செய்ய வேண்டிய வழிபாடு குறித்தும் தெரிஞ்சுக்கிட்டாச்சு. மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா நவ கிரகங்களுடைய அருள். சில பேருக்கு சில ராசிக்காரர்களுக்கு இந்த புது வருடம் அதிர்ஷ்டம் நிறைந்ததா இருக்கும். சில ராசிக்காரர்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் கொஞ்சம் குறைவா வந்துட்டு இருக்கும். எது எப்படியாக இருந்தாலும் சரி, இந்த நாள் முடிகிறதுக்குள்ள கூடுமான வரைக்கும் இந்த மூன்றாவது பரிகாரத்தை நீங்க வந்து செய்ய பாருங்க. ரொம்பவே எளிமையான பரிகாரம் தான். பனிரெண்டு ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய பரிகாரம் எளிமையான பரிகாரம், அதுவும் உங்களால் செய்யக்கூடிய பரிகாரம் தான். உங்களால் செய்ய முடியும் இந்த பரிகாரங்கள் தான். அந்த மாதிரி ரொம்ப எளிமையான பரிகாரமாக தான் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சுட்டீங்கன்னா இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு நன்மையே வந்து நடக்கும். ஜாதக கட்டத்துல இருக்கக்கூடிய நவ கிரகங்கள் உங்களுக்கு நல்லதையே செய்யும். இந்த வருடம் இனிமையான வருடமாக அமைய நவ கிரகங்களுடைய ஆசியை பெற நாம செய்ய வேண்டிய பரிகாரம் வந்துட்டு இதுதாங்க. உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் அங்கு இருக்கும் நவகிரக சன்னிதானத்துல தான் இந்த பரிகாரத்தை செய்தா வந்து சிறப்பு. வீட்டு பக்கத்தில் சிவன் கோவில் இல்லை, மற்ற கோவில்களில் நவகிரக சன்னிதானம் இருக்குது அப்படின்றவங்க அந்த நவகிரக சன்னிதானத்துக்கு போயும் நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிக்கலாம். வழக்கம் போல கோவிலில் இருக்கக்கூடிய முக்கிய தெய்வம் மூலவர் தெய்வம் யாரோ அவங்களுக்கு முதல்ல வழிபாடு வந்து செய்யுங்க. பிள்ளையார், முருகன், சிவன், பெருமாள் எந்த தெய்வம் பிரதானமாக இருக்காங்களோ அவங்க கிட்ட போய் இறை வழிபாடு செய்து முதல்ல ஆசீர்வாதம் வந்து வாங்கிக்கிறங்க. அதுக்கப்புறமா நவகிரக சன்னிதானத்துக்கு வந்து ரெண்டு மண் அகல் விளக்குகளை வந்து ஏற்றி வைத்துட்டு இந்த புது வருடத்துல என்னுடைய ஜாதக கட்டத்துல கிரகச்சாரம் எப்படி இருந்தாலும் சரி, வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் இன்ப துன்பங்கள் எல்லாம் எந்த வகையிலும் என் வாழ்க்கையை பாதித்து விடக்கூடாது அப்படின்னு நவகிரக சன்னிதானத்துல வேண்டுதல் வந்து வைத்துட்டு அந்த விளக்கு வந்து ஏத்தி வைத்துடுங்க. அதுக்கப்புறம் கோவில்ல நமஸ்காரம் பண்ணி கொஞ்ச நேரம் வந்து உட்கார்ந்துட்டு நீங்க வீட்டுக்கு திரும்பி வந்துடலாம். வீடு திரும்பும் போது நவகிரகங்களை மனதுல வந்து நினைச்சுக்கிட்டு ஒன்பது பேருக்கு உங்க கையால அன்னதானம் வந்து பண்ணணும். கட்டாயம் வருடத்தோட முதல் நாளே இந்த அன்னதானம் இந்த வழிபாடு அனைத்தையுமே செய்யணுமா அப்படின்னு கேட்டா வந்து கட்டாயமா இந்த நாள் முடிஞ்சதுன்னா இன்னைக்கு வந்து செய்யுங்க. இல்லைன்னா வழிபாடு மட்டுமாவது செய்துவிட்டு இந்த அன்னதானம் வந்து கொடுக்க சொல்றோம் இல்லையா, இந்த அன்னதானத்தை ஒரு முதல் மூன்று நாட்களுக்குள்ள, வருடத்தோட முதல் மூன்று நாட்களுக்குள்ள இந்த பரிகாரத்தையும் இந்த அன்னதானத்தையும் நீங்க வந்து செய்து முடிச்சிடுங்க. இந்த வருடம் உங்க ராசிக்கு நேரம் நல்லா இருந்தாலும் சரி, நேரங்காலம் சரியில்லைனாலும் சரி, இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிடுங்க. இந்த வருஷம் பெரிய அளவில் நீங்க எந்த பிரச்சனையிலும் சிக்கிக்காம இருக்கிறதுக்கு இந்த எளிய வழிபாட்டு முறைகள் உங்களுக்கு நிச்சயம் வந்து கை கொடுக்கும். இந்த வருடப்பிறப்பு உங்களுக்கு நல்லதை மட்டுமே கொடுக்க வேண்டும் அப்படின்னு இறைவனையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் நவகிரகங்களையும் பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறேங்க. நானும் வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்களுக்காக. இந்த வருடம் அனைவருக்குமே சிறப்பான ஆண்டாக அமையணும் அப்படின்னு சொல்லி உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கூறி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.